சர்க்கரை நோயிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழி? ஸோ இதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி எதனால இந்த சர்க்கரை நோய் வருது? ஸோ இந்த மாதிரி வரும்போது இந்த சர்க்கரை நோயை முழுவதுமாக முற்றிலுமாக குணப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இதுதான் சித்த மருத்துவத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கரை நோயிலிருந்து எப்படி ஈஸியாக வெளியில வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா.
நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர் டாக்டர் நித்யா மேம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேம், சர்க்கரை நோய். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருக்கு கண்டிப்பாக சர்க்கரை நோய் இருக்குது. இந்த சர்க்கரை நோயிலேருந்து விடுபடவே முடியாதா மேம்? இதுக்கான கம்ப்ளீட் சொல்யூஷன் தான் என்ன மேம்?
நிச்சயமா சர்க்கரை நோயிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழி? ஸோ இதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி எதனால இந்த சர்க்கரை நோய் வருது, எந்த இடத்துல நம்ம தவறு செய்கிறோம், இதை குணப்படுத்த முடியாத அவ்வளோ பெரிய நோயா? ஸோ சுகர் இருக்குன்னா எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நமக்குள்ளேயே ஒரு இது, ஐயோ சுகர் வந்துருச்சு, டெய்லி இனிமேல் டேப்லெட் சாப்பிடணும், வாக்கிங் போகணும், டெய்லி கோதுமை தான் சாப்பிட்ணும், ஸோ இந்த மாதிரி நான் டயட்டில் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வந்துடுறோம். இதற்கு முன்னாடி வருவதற்கான காரணங்கள் என்ன? முன்னாடிலாம் பார்த்தோம்னா ஒரு ஐம்பது வயதுன்னு வச்சுக்கோங்க, இந்த வயதை கடந்தவர்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தது. இப்போது இருபத்தைந்து வயதை கடந்த நபர்களுக்குமே வர்றதை நம்ம பார்க்குறோம். ரீசன் கேட்டால் எனக்கு ஹெரிடிட்டி பேரண்ட்ஸ்க்கு இருந்தது எனக்கும் வந்தது, பேரண்ட்ஸ்க்கு இருந்து நமக்கும் வருதுன்னா ஒரு நாற்பது வயது வரைக்கும் தான் இருக்கணும், கடந்து நாற்பது வயதை கடந்து நமக்கு வருதுன்னா ஓகே. இன்றைய காலகட்டத்தில் சர்க்கரை நோய் வருவதற்கான காரணங்கள் ஹெரிடிட்டி ஒரு ரீசன் இருந்தாலும், அடுத்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், உடல் உழைப்பே இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணம். ஸோ அதிகமான உடல் பருமன், அடுத்தது நம்மளுடைய ஃபுட்டு, எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கிறோம். அதிகமாக இப்போ எல்லாமே நம்ம மைதா பேஸ்டு டயட் தான் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த மாதிரி துரித உணவுகள் எடுக்க எடுக்க சர்க்கரை நோய் ரொம்ப வேகமாக நமக்குள்ளே வந்துடுதுன்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு காரணம். அடுத்தது ஸ்லீப் பேட்டர்ன். ஸோ தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறது. ஸோ உடல் உழைப்பும் இல்லாமல் இருக்கிறோம், தூக்கமும் இல்லாமல் நம்ம நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் தூங்குறது, நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நல்லா சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலே நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது உடலில் அந்த இன்சுலின் செக்ரேஷனே நாளடைவில் குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி வரும்போது இந்த சர்க்கரை நோயை முழுவதுமாக முற்றிலுமாக குணப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு கேட்டகரியாக நம்ம பிரிக்கலாம். ஸோ இப்போ வந்து ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் நான் இருக்கேன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஸோ இப்போ தான் பார்டர் லைன் டயபெட்டிஸ் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தோம்னா எனக்கு டயபெட்டிஸ் வந்துருச்சு, ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் தான் நான் வந்து மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கும்பொழுது இதில் யார் ரொம்ப ஈஸியாக சர்க்கரை நோய் வராமல் நம்ம பாதுகாத்துக்க முடியும்னா அந்த பார்டர் லைனில் இருக்கிறவங்களும் ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் இப்போ தான் நமக்கு என்ட்ரி ஆக போதுன்னு நமக்கு தெரியுதுன்னா இம்மிடியேட்டாக நம்ம சித்த மருந்துகளை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ சித்த மருந்துகளோட உணவு முறைகள் இது ரெண்டுமே நம்ம கம்பைன் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக சர்க்கரை நோயை இல்லாமல் வாழ்நாள் முழுவதுமே சர்க்கரை நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். அடுத்தது எனக்கு சர்க்கரை நோய் இருக்குங்க, ஐந்தாறு வருடங்களாகவே எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, நான் எப்படி இதிலிருந்து விடுபடலாம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம எடுத்துகிட்டு இருக்க மருந்துகளோடு சேர்த்து சித்த மருந்துகள் எடுக்கணும். ஸோ ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி நம்ம மெடிசன் எடுத்துக்கிட்டே வரும்போது ரொம்ப ஈஸியாக பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க மேம், சர்க்கரை நோய் குறையிறதுக்கு மெடிசன் எங்கள் கிட்ட இருக்குது, அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எவ்வளோ நாளைக்கு வரைக்கும் மேம் தொடர்ந்து சாப்பிட்ணும்? லைஃப் லாங் வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருக்கணுமா, இல்லை இந்த ஸ்டேஜ் வரைக்கும் சாப்பிட்டா போதும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
இதில் என்ன ஒரு விஷயம்னா, எல்லாரோட மனநிலையும் எப்படி இருக்கும், சர்க்கரை நோய் வந்துருச்சா இதுலேருந்து மருந்து இல்லாமல் நான் எப்படி வெளியில் வரலாம். ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, நான் இயற்கை முறையில் இது வந்து சரி பண்ணிக்கிறேன், ஸோ நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுத்து நான் க்யூர் பண்ணிக்கிறேன்னு ஒரு சிலர். சிலர் நான் டயட் அண்ட் எக்ஸசைஸில் க்யூர் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப ரேராக ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, டெய்லி நான் மாத்திரை தானே ஒன்று ஒன்று நான் சாப்பிட்டுக்கிறேன், என்னால் இந்த டயட்டோ இல்லை எக்ஸசைஸோ என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்ட்டு ஒரு கேட்டகரியில் இருக்கும். ஸோ இப்போ பேசிக்காக நம்ம சர்க்கரை நோயே வராமல் முற்றிலுமாக குணப்படுத்தணும் அப்படின்னா பேசிக்காக நம்மளுடைய உணவு முறைகள் இம்பார்ட்டன்ட். அடுத்ததாக உணவு முறையில் நாம் எந்த மாதிரியான சுவைகளை வைத்து நம்ம உணவு எடுக்கிறோம். இப்போது சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம நாடி கணிச்சு உண நம்மளுடைய நோயை தீர்மானிக்கிறோம், ஸோ டயக்னோஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி சுவை, அறு சுவைகளில் எந்த சுவை சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்குது. அதில் பேசிக்காக பார்த்தோம்னா நமக்கே தெரியும், இப்போ சர்க்கரை நோய்னா அதிகமாக கசப்பாக இருக்கிற பாவக்காய் சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். துவர்ப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ துவர்ப்பு சுவையோடு சேர்த்து நம்ம கசப்பு சுவையும் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் லெவல் குறைய ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அதற்கேற்ற மாதிரியான மருந்துகள் இப்போ நம்ம கிட்ட எப்படி கம்ப்ளீட்டாக சுகரே இல்லாமல் வாழ்நாள் முழுவதும், நீங்கள் கேட்ட மாதிரி வாழ்நாள் முழுவதும் எப்படி நான் சர்க்கரை நோய் இல்லாமல் இருக்கலாம்னா நம்ம சக்ஸஸ் ஆகிறதுக்கான ரீசன் இதுதான். நாடி பார்த்து, ஏன்னா அந்த நாடியை வைத்து இருபது வகையான சர்க்கரை நோயை சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ பேசிக்காக நம்ம சர்க்கரை நோய் ஓகே எனக்கு டயபிட்டிஸ் இருக்குது, fasting post prandial sugar level பார்க்குறோம். ஆனால் இருபது வகையான சர்க்கரை நோய்க்கும் ஏற்ற மாதிரியான மருந்துகள் நம்ம சிகிச்சை முறைகள் கொடுக்கும்பொழுது தான் அதுலேருந்து முழுவதுமாக வெளியில் வர முடியும். ஸோ அதற்கான சுவைகளோடு சேர்த்து அந்த மருந்துகள் கொடுக்கும்போது ஈஸியாக வாழ்நாள் முழுவதும் இப்போது எவ்வளவு காலங்கள் நான் மருந்துகள் எடுக்கணும் அடுத்தது அதை கேட்பாங்க. ஸோ இரண்டு மாதங்களா மூன்று மாதங்களா? இப்போது நமக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜில் இது வரைக்கும் எனக்கு சுகர்னு தெரிஞ்சு நான் எந்த மெடிசனும் எடுக்கல, ஃபஸ்ட்டு டைம் நான் சித்தா மெடிசன் எடுக்கிறேன்னா மூன்றுலேருந்து நான்கு மாதங்களில் கம்ப்ளீட்டாக அதை வந்து க்யூர் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி நான் மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன், இல்லை இன்சுலின் போட்டுட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மெடிசன் கொடுத்து ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு மாதங்களோ ஏழு மாதங்களோ எடுக்கும். ஸோ அந்த மாதிரி அதை குணப்படுத்துகிறோம்.
சர்க்கரை நோய் நம்மளுக்கு வந்துருச்சு, அது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பிபி, ஹார்ட் அட்டாக் அதெல்லாமே சேர்ந்து வந்துடும். இதெல்லாம் வராமல் தடுக்க முடியுமா நம்ம மருத்துவத்தில்?
நிச்சயமாக. எப்படின்னா இப்போ சர்க்கரை நோய் இருக்குன்னா அதற்கேற்ற நம்ம மருந்துகள் சாப்பிட்றோம்.
அந்த மருந்துகள் எடுக்கும்போது நாளடைவில் இப்போது சுகர் வந்த உடனே நமக்கு அடுத்தடுத்து இந்த நோய்கள் எல்லாமே வரப்போகிறது கிடையாது. ஸோ சுகர் வந்து அடுத்தது உடனே என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா பிளட் ப்ரெஷர் நம்ம சொல்கிறோம். ஸோ பிளட் ப்ரெஷர் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா நமக்கு கார்டியாக் இஷ்யூஸ், ஹார்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளமோ இல்லை லிவர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளமோ வரும். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் இந்த சிறுநீரகம் தொடர்பான நோய்கள் வர்றதற்கு முக்கியமான காரணம் பிளட் ப்ரெஷர் சொல்கிறோம். அடுத்தது முக்கியமாக நம்ம டயபெட்டிஸ் சொல்கிறோம். ஸோ இந்த சர்க்கரை நோய் வந்ததுன்னா அடுத்தடுத்து நோய்கள் ஏன் வருதுன்னா உடலில் அதிகமாக ரத்தத்தில் இந்த குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிறது ஒரு முக்கியமான காரணம். ஸோ குளுக்கோஸ் லெவல் அதிகமாகச்சுன்னா என்ன நடக்குது நம்ம உடல்லன்னு பார்த்தோம்னா இந்த நரம்புகள் எல்லாமே பாதிக்கப்படுது. பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவோம். ஸோ கால் நரம்புகள் எல்லாமே பாதிக்கப்பட்டு ஒரு மாதிரி மரத்து போகிற உணர்வு இருக்கிறது. ஸோ கைகள்லையோ கால்கள்லையோ மரத்து போகிற உணர்வோ இல்லை சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளோ கண்கள் தொடர்பான பிரச்சனைகளோ ஏற்படும் பொழுது உடலில் என்ன ஆகும்னா அதிகமாக உப்புச்சத்து சேர ஆரம்பிக்குது. ஸோ அப்படியே பிபி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். சுகருக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பிபி வர்றது. இதற்கப்புறம் பிளட் ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்னா அதிகமான பால்பிட்டேஷனோ இல்லை இதயம் துடிப்போ அதிகமாக ஏற்படும் போது தான் ஒரு கார்டியாக் இஷ்யூஸ் அடுத்ததாக ஸோ இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி சர்க்கரை நோய் கட்டுக்குள் வைத்தோம்னா அடுத்தடுத்த நோய்கள் வரப்போகிறது கிடையாது. ஸோ அப்போ நம்ம சர்க்கரை நோய்க்கான மருந்துகள் கொடுக்கும்போது என்ன பண்ணுறோன்னா ஸோ ஒவ்வொருத்தருக்குமே பிளட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கா, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கா, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கா, இல்லை லிவரோட ஃபங்க்ஷனோ இல்லை கிட்னியோட ஃபங்க்ஷனோ குறைவாக இருக்கான்னு அதற்கும் சேர்த்த மாதிரியான சிகிச்சை முறைகளை நம்ம கொடுக்குறோம். ஸோ ஹெர்ப்ஸ் ஹெர்ப்ஸ் அதுக்கான எடுக்கும்போதோ இல்லை டயட் நம்ம அதுக்கான சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கும்போதோ என்ன ஆகும்னா ரொம்ப ஈஸியாக, அதாவது வருமுன் காப்போம்ன்றது மாதிரி மற்ற உறுப்புகள் பாதிக்கப்படாமல் இதில் நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஈஸியாக நமக்கு வந்து லிவர் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளமோ இல்லை கிட்னி இஷ்யூஸோ வராமல் இதனால் ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியுது. ஸோ பேசிக் என்னென்னா சர்க்கரை நோய் இருக்குன்னா அவர்களுக்கு ஏற்ற மாதிரி, ஸோ இதுக்கு மு இதனால மற்ற உறுப்புகள் பாதிக்கப்படாத மாதிரியான மருந்துகள் நம்ம ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணிடுறோம் இல்லைங்களா. அப்போது ஈஸியாக என்ன ஆகும்னா பாடி ஃபுல்லாக டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகுது. ஸோ இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகுது, பிளட் சுகர் லெவலும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் சித்த மருத்துவத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கரை நோயிலேருந்து எப்படி ஈஸியாக வெளியில் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்படி மருந்துகள் எடுக்கும்போது நம்ம பூர்ணமாக குணம் பெறலாம்.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா மேம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கும் சர்க்கரை நோய் வருது இல்லைங்களா?
ம்
அது எதனால் மேம் வருது? அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கிறதாலையா, டிஎன்ஏ மூலியமா வருதா, எதனால் மேம் வருது?
ம் இது டைப் ஒன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ டைப் ஒன் அப்படின்னு சொல்கிற கண்டிஷனுக்கு இன்றைய வரைக்குமே மருந்துகள் இருக்கான்ற ஒரு தேடல் இருந்துகிட்ருக்கு. ஸோ பேசிக்காகவே நமக்கு இன்சுலின் கம்ப்ளீட்டாக நமக்கு இல்லை. ஸோ எக்ஸ்டர்னலாக இருந்து தான் நம்ம இன்சுலினை வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு நிலை ஏற்படுது. ஸோ இதற்கு என்ன பண்ணுறோம்னா நேச்சுரலாக அந்த பீட்டா செல்களை தூண்டுவிக்கக்கூடிய மருந்துகள் தான் சித்த மருந்துகள் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, எத்தனையோ நம்ம வந்து சிறுநீரக நோயாளிகள் குழந்தைகளை கூட பார்க்குறோம். ஸோ பிலோ டென் இயர்ஸ்க்கு ஒரு ரேஷியோ எடுத்தோம்னா நிறைய குழந்தைகள் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி சர்க்கரை நோய்க்கான சிகிச்சை முறைகளும் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுக்குறோம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க நரம்பு ரீதியான ப்ராப்ளம்ஸும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நரம்பு ரீதியான ப்ராப்ளம்ஸ் வரும்போது இந்த கால் எரிச்சல் பாத எரிச்சல் அதெல்லாம் வருது. அது எதனால மேம் வருது?
இந்த பாத எரிச்சல் சொல்லும்போது நம்ம நர்வ்ஸ் எல்லாமே நர்வ் எண்டிங்ஸில் அதிகமான பாதிப்புகள் ஏற்படுது. இந்த நரம்புகளை வலிமையாக்குறதுக்கும் நம்மளுடைய சுகர் லெவலை குறைப்பதற்குமான மருந்துகள் கொடுக்குறோம். சக்ஸஸ் ஆகிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மருந்தை வீரியமுள்ள மருந்துகளாக சித்தர்கள் குறிப்பீட்டின்படி அதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அப்போ ஆடு தீண்டாப்பாலை அப்படின்ற ஒரு மூலிகை அதிகமான கசப்பு இருக்கக்கூடிய மூலிகை. அடுத்தது சிறுகுறிஞ்சான் கேள்விப்பட்டிருப்போம், சர்க்கரை நோய் இருந்தால் சிறுகுறிஞ்சான் சாப்பிட்டா குறையும்ட்டு. இந்த இரண்டு மூலிகைகளோட சார்லையும் நம்ம நாவல்கோட்டை சூரணத்தை பாவனை செய்து கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரியான மருந்துகள் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நரம்புகள் வலிமையா வலிமையடைகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ சர்க்கரை நோய் வந்துருச்சு எனக்கு, டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க, கால்களில் புண்கள் ஏற்பட்டு இது குணமாகவே இல்லை. ஸோ ஒவ்வொரு விரலாக நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன், ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி எத்தனையோ நபர்கள் வந்து ஆறாமல் பல வருடங்களாக புண்களோடு இருந்து டயபெட்டிக் ஃபுட் இருந்து காலில் அல்சர் இருந்து ஸோ மருந்துகள் இந்த மாதிரி அந்த சுவைகளோடு சேர்த்து அந்த மருந்துகள் எடுக்கும்போது அந்த புண்கள் ஆறி சர்க்கரையோட அளவும் நாளடைவில் குறைய ஆரம்பிக்குது. ஸோ எவ்ரி மந்த் நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
சர்க்கரை நோயை பற்றி ரொம்பவும் நிதானமாக அழகாக சொன்னீங்க மேம். நேயர்களுக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ரொம்பவும் நன்றி மேம்.
நன்றிம்மா. ஸோ நேயர்கள் உங்களுக்கும் சர்க்கரை நோய் தொடர்பாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ உங்கள் கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாமே கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பதிலளிக்கிறேன். நம்மளோட clinic Deekshalayam Siddha health care, Chennai Adambakkam. உங்களுக்கு ஏதாவது மருத்துவம் தொடர்பான கேள்விகள் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.